பார்க்காதுங்க, பார்க்காதுங்க, நீங்க மட்டும் பார்க்காதுங்க. ஹலோ சிஸ்டர், எங்க போறீங்க? நீங்க பார்க்கலாம். ஏண்டா ட்ரெண்டிங்கா அப்டேட் உள்ள ஆட்கள் மட்டும் இந்த வீடியோ பாருங்கங்க. ஏன்னு சொன்னா இப்போதைக்கு ட்ரெண்டிங்கா உள்ள கோட் செட் காட்ட போறேன். Welcome to Hoorlin Boutique. வாங்க பார்க்கலாம். சூப்பர் கோட் செட் வந்திருக்கு. எல்லாம் பிரீமியம் குவாலிட்டி. எல்லாம் துபாயில பாக்குறத காத்தான்குடியில பார்க்கலாம். வாங்க காட்டுறேன். சட்டப்படி இருக்கும். ஏன் நான் அப்டேட் இல்லாத ஆட்கள் பார்க்க வேணான்னு சொன்னா அவங்களுக்கு விளக்கம் தெரியாதானே, என்ன சொல்லுவாதானே, ஒரே இதுல உடுப்பை போட்டிருக்கிறீங்க, ஏன் போடுறீங்கன்னு கேட்பார். ட்ரெண்டிங்கா உள்ள கேர்ள்ஸுக்கு தான் தெரியும் இப்பத்தே ட்ரெண்டிங் என்னன்னு சொல்லி. கோட் செட் இது லாங் டாப்ல டிஃப்ரெண்ட் டைப்ல கோட் செட். இப்பத்தே ட்ரெண்டிங் இதாங்க. எப்பயும் ஹூர்லின் புட்டிக்குன்னா ட்ரெண்டிங் அறிமுகப்படுத்துறதுல உங்களுக்கே நல்லா தெரியும். எப்படி டிஜிட்டல் பிரிண்ட் சூப்பர் குவாலிட்டியா, சும்மா உடம்புல போட்டிருக்கிறதே விளங்காது. Quality, best quality, best quality. எப்பயும் ஹூர்லின் புட்டிக் நல்ல நல்ல டிசைன், நல்ல ஆர்டிக்கல், வித்தியாசமா இருக்கும். கலர் வைஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். வடிவான டார்க் கலர் ஒன்று பார்ப்போம் வாங்க. Very beautiful concept. Full long டாப்ல ஒரு கோட் செட். எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கும், வித்தியாசமா இருக்கும், டிஃப்ரெண்ட் பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். எல்லாமே குவாலிட்டியா, எல்லாமே துபாயில பாக்குற போல இருக்கு. எல்லாம் துபாய் ஐட்டம், வித்தியாசமா இருக்கு பாருங்க. லாங் டாப் கோட் செட் எல்லாம் பியூட்டிஃபுல்லா போடுறதுக்கு உங்களுக்கு பெண்ணாலைக்கு ட்ரெண்டிங்கா உள்ள ஆட்களுக்கு மட்டும், ட்ரெண்டிங்கா ஃபேஷனா உடுக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நல்லா பார்த்துக்கங்க. டிஃப்ரெண்டாக இருக்குமா, வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரைப் டிசைனில் டிஃப்ரெண்டாக ஒரு வெரைட்டியான டிசைன் காட்டுற மாதிரிங்க. வாவ், மாஷா அல்லாஹ். எப்படி கோட் செட் பார்த்தீங்களா? எல்லாமே சட்டப்படி ஒயிட் பேக்ரவுண்டில் ஒரு ஸ்ட்ரைப், அதே மாதிரி அதுக்கு ஒரு ஜீன்ஸ், அது நல்ல ஒரு கிரே இறுக்கி, நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, நல்ல ஒரு ப்ரௌன், ஒரு பர்பிள். அதே மாதிரி டார்க் கலர்ஸ் விரும்புகிறாங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கலர்ஸ் இருக்கு. எல்லாம் சூப்பர் குவாலிட்டியா, பெஸ்ட் குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி. எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. கல்ஃபில் உள்ள ஆட்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. எல்லாம் Instagramல வர ஐட்டம் அவ்வளவும் எங்கிட்ட இருக்கு. எல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டம் உங்களுக்காக பொம்பையிலேருந்து உங்களுக்காக இறக்கிருக்கோம். பாருங்க, எல்லாம் trending. Full coat set, XL double XL மட்டும்தான் சைஸ் இருக்கு. டிஃப்ரெண்டா வித்தியாசமா இருக்கு. இங்க பாருங்க, யூனிக்கான கலர், டிஃப்ரெண்ட், நல்ல சாஃப்டாக இருக்கும். எல்லாமே குவாலிட்டி. நல்ல ஒரு டிசைன் ஒன்று காட்டுற மாதிரி வித் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட நல்ல லக்ஸரியா டிஃப்ரெண்டாக இருக்கும். Simple and rich. பார்க்கணும் பாருங்க. இதுக்கு ஜீன்ஸுக்கும் நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் எம்ப்ராய்ட் பண்ணி பெஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலா, குவாலிட்டி மெட்டீரியல் ப்ரீமியம். நல்ல ஒயிட் பேஸ் இருக்கு, நல்ல ஒரு க்ரீனும் இருக்கு, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பாகிஸ்தானியில் கோட் செட் வந்திருக்கு. வெட்டிங் வேர் மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும். எத்தனிக் டிசைனில் சூப்பராக இருக்கும். பார்ட்டி வேரில் கோட் செட் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? குவாலிட்டி எல்லாம் எல்லாம் கைக்கு நல்லா லேஸ் வச்சு ஜீன்ஸுக்கும் ஒரு ஒர்க் வரும், வித்தியாசமாக இருக்கும். கோட் செட் எல்லாம் நல்ல ஒரு ப்ரௌன் பார்த்தீங்களா? எல்லாமே குவாலிட்டி டிஃப்ரெண்டாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்ல ஒரு டிசைன் காட்டுறேன் பாருங்க. எல்லாம் பார்ட்டி வேர் கலெக்ஷன். பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. உடனே ஸ்கிரீன்ல தர்ற நம்பருக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை ஹாய் என்று மெசேஜ் மட்டும் போடுங்க. எங்களோட வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.